Shinkalion episode four part one தான் பார்க்க போறோம். அன்னோன் ரோபோட் ஃபைட் பண்ற இடத்துல இந்த ஒரு சின்ன பையன் வந்து மாட்டிக்குவான். அந்த அன்னோன் ரோபோட்டை பார்த்து இவன் பயந்து கீழே விழுந்துருவான். அதுக்கப்புறம் இவனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்துல ஒரு மிகப்பெரிய உருவம் இருக்கும். அதுதான் ஷின்காலியான் ரோபோட். அதை பார்த்ததுல இருந்து அதை ஓட்டணும்னு ரொம்பவே ஆசை இவனுக்கு. இது எல்லாத்தையும் ஒருத்தன் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அப்போ அந்த இடத்துல கரெக்டா இந்த ஒரு சார் வந்துருவாரு. இப்போலாம் அந்த அன்னோன் ரோபோட் எப்ப வேணா வருது அப்படின்னு சார் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த அன்னோன் ரோபோட் வரக்கான சிக்னல் இவருக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதனால அவனை அங்கேயே இருக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சார் அவனை ரயில்வே மியூசியம் கூட்டிட்டு போவாரு. அங்க ஒரு டிஃப்ரெண்டான பெட் இருக்கும். இந்த பெட்டோட பெனிஃபிட் எல்லாமே இவன் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது இவன் தூங்கிட்டு இருக்கும்போது காத்து அந்த பலூன்ல ஃபில் ஆனா உடனே இவனை எழுப்பி உட்கார வச்சிரும். அதெல்லாம் போக இவனுக்கு மியூசியம்ல நிறைய காட்டுவாங்க. அவங்க அக்கா இவனுக்கு சின்ன வயசுல என்னென்னலாம் காட்டிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் இவனுக்கு காட்டிட்டு இருப்பாங்க. இவனும் அங்க இருந்த எல்லா விஷயத்தையும் ஜாலியா பார்த்துட்டு இருப்பான். ஆனா அதுவே இந்த பக்கம் ஸ்கூல் இன்டர்வல் டைம்ல ஹீரோட ஃப்ரெண்டு புஷ் அப் எடுத்துட்டு இருப்பான். இதெல்லாம் எதுக்காகனா இவன் ஷின்காலியன் ரோபோட் ஓட்டருக்கு எலிஜிபிள் இல்ல அப்படின்னு காட்டும். ஒருவேளை இந்த மாதிரி புஷ் அப் எடுத்து ஸ்ட்ராங் ஆனா எலிஜிபிள் காட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அந்த ஒரு நேரத்துல அந்த வெள்ளமுடிக்காரங்க வந்துருவான். அவனும் ஹீரோட ஃப்ரெண்டு பேசிட்டு இருப்பாங்க. ஹீரோட ஃப்ரெண்டும் அவனோட அண்ணனை பத்தி கேட்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி கிளப் கேம் விளையாடுறதுக்காக கூப்பிட்டுருவாங்க. அதுவும் நம்ம ஹீரோ தான் கூப்பிட்டுருப்பான். அதுவும் எதுக்காகனா அந்த மியூசியத்துல ஒரு பயங்கரமான மேப் இருக்கும். அந்த ஒரு மேப்பை இவங்களுக்கு எல்லாத்துக்கும் காட்டலாம் சொல்லிட்டு தான் கூப்பிட்டுருப்பான். நம்ம ஹீரோவும் இதெல்லாம் அவங்க தாத்தா தான் மேக் பண்ணது அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருப்பான். இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்டுக்கு அவங்க தாத்தா ஞாபகம் வந்துரும். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படிங்கறத மோட்டிவேஷனா இவரோட பேரங்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. அதெல்லாம் நினைச்சிட்டு மெய் மறந்து போயிருவான். அப்படியே இந்த தடவை மோட்டிவேஷனாய் அந்த கம்பியை சுத்திரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவான். ஆனா இந்த டைம் விழுந்துருவான். அப்ப ஹீரோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு இருப்பாள். அவ வந்து என்ன சொல்லுவானா, உனக்கு வெறும் பயம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உனக்கு பயம் இல்லைன்னா நீ எல்லாத்தையும் பண்ணிருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. கரெக்டா அந்த ஒரு நேரத்துல அன்னோன் ரோபோட் வர சிக்னல் வந்துரும். அவங்களோட சிட்டிக்குள்ளேயும் அன்னோன் ரோபோட் வந்துரும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எபிசோடு மிஸ் ஆகாம பார்க்க முடியும்.